சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் பயணமே திராவிட மாடல் அரசின் ஆட்சி. நாமக்கல் மாவட்டம் மல்லசமுத்திரம் ஒன்றியத்திற்குட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அரிசன காலனி என்னும் பெயர் சாதி குறியீட்டால் பொறிக்கப்பட்டிருந்ததை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மல்லசமுத்திரம் கிழக்கு என பெயர் மாற்றம் செய்வதற்கான அரசாணையை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மல்லசமுத்திரம் கிராமத்திற்கு நேரடியாக சென்று அரிசன காலனி என்னும் பெயரினை அழித்து அரசாணையை பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் வழங்கினார். இச்செய்தியை அறிந்த தமிழ்நாட்டு மக்கள் சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கும் சிந்தனையில் பயணிக்கும் திராவிட மாடல் அரசை பெரிதும் பாராட்டி மகிழ்ந்தனர். கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.